முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற சுமார் 1700 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது கடமையில் இருக்கும் போலீசார் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கினை ஏற்படுத்தும் வகையில் பாதாள உலக குழுவின் குற்ற செயலுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கண்டியில் மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පාතාල ක්‍රියාකාරකම් තැන තැන සිදුවෙන වෙඩි තැබීම් දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ රටේ සිද්ධ වුණා. අපි ඒක ඒ සිදුවීම් කිසිසේත්ම ලඝු කොට සලකන්නේ නෑ. ඔබ සියලු දෙනාත් මාධ්‍යවේදීන් හැටියට දන්නවා දීර්ඝ කාලයක් පාතාල ක්‍රියාකාරකම් මත්ද්‍රව්‍ය ජාවාරම් ඒකාබද්ධව මේ සමාජය තුළ ස්ථාපිත කරන්න සමහර දේශපාලඥයන්ගේ දායකත්වය ලැබිලා තියෙනවා කියන එක රහසක් නෙවෙයි.
பாதாள உலக குழுவின் குற்ற செயல்கள் மற்றும் ஆங்காங்கே இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என்பன நாட்டில் வெகு காலமாக இடம்பெறும் நிகழ்வுகளாக உள்ளன. நாம் இவ்வாறான குற்ற செயல்களை ஒருபோதும் நியாயப்படுத்த விரும்பவில்லை. அவ்வாறே போதைப்பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களை இந்நாட்டில் ஸ்தாபிப்பதற்கு பல அரசியல் தலைமைகள் முயற்சித்துள்ளன. இது யாரும் அறியாத ரகசியம் அல்ல.
කාලයක් තිස්සේ සමාජයේ ස්ථාපිත වෙච්ච එම ක්‍රමය, කාලයක් තිස්සේ පවත්වාගෙන ආව ඒ ක්‍රමය, ඒ හරහා සමහර දේශපාලන පාතාල ක්‍රියාකාරකම් තැන තැන සිදුවෙන වෙඩි තැබීම් දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ රටේ සිද්ධ වුණා. කෙටි කාලයක් තුළ අවසන් කරන්න පුළුවන් වෙයි කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ. නමුත් මේක අනිවාර්යයෙන්ම අවසන් කර යුතුයි, පාලනය කරන්න ඕනේ. මහජනයාට බියක් සැකක් නැතුව ජීවත් වෙන්න වටපිටාව හදන්න ඕනේ.
நாட்டில் இத்தகையோரை நிலைநிறுத்தி குற்ற செயல்களின் மூலம் வெகு காலமாக ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி செய்துள்ளனர். ஆகையால் இத்தகைய செயற்பாடுகளை 4 மாதங்களில் இல்லாமல் ஒழிப்பதென்பது முடியாத காரியம். எனினும் நிச்சயமாக பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். பொதுமக்களுக்கு அச்சமின்றி சந்தேகமற்ற வகையில் சுதந்திரமாக வாழ்வதற்கான சூழலை உருவாக்க வேண்டும்.
ඒ වෙනුවෙන් අපි ක්‍රියාමාර්ග රාශියක් අරන් තියෙනවා මේ වෙනකොට. මේවා පාලනය කිරීම අත්‍යවශ්‍ය කාරණයක්. ඒ පිළිබඳව අපි දැඩි අවධානය යොමු කරලා තියෙනවා.
பாதாள உலக குழுவை ஒழிப்பதற்கான விசேட திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் கடந்த 2 மாத காலப்பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவ்வாறே பாதாள உலக குழுவை சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் இருந்து தப்பி சென்றவர்களே கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. தற்போது இவ்வாறு முப்படைகளிலிருந்து தப்பி சென்ற சுமார் 1700 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அத்தோடு பயிற்சிகளை நிறைவு செய்துள்ள 500 போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் கலைந்து செல்ல உள்ளனர். அவர்களையும் மேற்படி சட்டவிரோத செயல் ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ள சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச நாடுகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தற்போது கடமையில் இருக்கும் போலீசார் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கை ஏற்படுத்தும் வகையில் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய ஒரு சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நடவடிக்கை முப்படையில் இருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது என்றார்.